இந்திய அரசியலமைப்பு முந்தைய ஆண்டு வினாத்தாட்களில் முக்கியமான 500 வினாக்களை தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வீடியோவிலையும் 5 வினாக்கள் இருக்கும். இந்த 5 வினாக்கள் வந்து பார்த்திங்கன்னா 30 வினாக்களுக்கான தகவல்களை உங்களுக்கு இந்த வீடியோவில் இருக்கும். தொடர்ச்சியாக நம்ம வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். வினா எண் 1, இந்திய அரசியலமைப்பின் பாதுகாவலன் யார்? ஆப்ஷன் ஏ பாராளுமன்றம், ஆப்ஷன் பி உயர்நீதிமன்றம், ஆப்ஷன் சி உச்ச நீதிமன்றம், ஆப்ஷன் டி சட்டமன்றம். சரியான விடை என்பது ஆப்ஷன் சி உச்ச நீதிமன்றம். அரசியலமைப்பு என்பது ஒரு நாட்டினுடைய அடிப்படை சட்ட புத்தகம். இந்த சட்டத்தை வச்சு தான் ஒரு நாடு என்பது நிர்வாகம் செய்யப்படுகிறது. ஆப்ஷன் ஏ பாராளுமன்றம் என்பது பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தில் தான் அரசியலமைப்பு சட்டத்தில் ஏதாவது திருத்தம் கொண்டு வரணும்னா பாராளுமன்றத்தின் மூலம் தான் திருத்தம் கொண்டு வர முடியும். உயர் நீதிமன்றம் அடிப்படை உரிமைகள் மீறப்படும் போது அல்லது சில சட்ட உரிமைகள் மீறப்படும் போது உயர்நீதிமன்றத்தில் நம்ம ஆர்டிக்கல் 226 பயன்படுத்தி அந்த அடிப்படை உரிமைகளை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். இதற்கு ரிட் பெட்டிஷன்ஸ், நீதி பேராணைகள் பிறப்பிக்கப்படும். 5 வகையான நீதி பேராணைகள் பிறப்பிக்கப்படும். உச்ச நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமைகள் மீறப்படும் போது மட்டும்தான் ஆர்டிகல் 32 பயன்படுத்தி 5 வகையான ரிட் பெட்டிஷனை நம்ம பெற முடியும். சட்டமன்றத்தில் மாநிலங்கள் தொடர்பான மாநில பட்டியலில் உள்ள துறைகளுக்கு சட்டம் இயற்றலாம் ஆளுநரின் ஒப்புதலோட. அடுத்து வினா எண் 2, முகவுரை எந்த நாட்டு அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து எடுக்கப்பட்டது? Option A England, option B America, option C Soviet Union Russia, option D தென்னாப்பிரிக்கா. சரியான விடை ஆப்ஷன் பி அமெரிக்கா. அப்போது இங்கிலாந்து அரசியலமைப்பிலிருந்து என்னெல்லாம் எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற முறை அரசாங்கம், குடியரசுத் தலைவர் முறை, ஈரவை பாராளுமன்ற முறை, அதாவது லோக்சபா ராஜ்யசபான்னு சொல்லலாம், அதெல்லாம் அங்கேருந்து தான் எடுத்திருப்போம். அமைச்சரவை மற்றும் பிரதமர், இந்த கான்செப்டும் கூட இங்கிலாந்துலேருந்து தான் எடுத்துருவோம். ஒற்றை குடியுரிமை, சிங்கிள் சிட்டிசன்ஷிப், சட்டம் இயற்றும் முறை, சட்டத்தின் ஆட்சி, சட்டமன்ற நடைமுறை, சபாநாயகர் முறை. முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா நீதி பேராணைகள் பிறப்பிக்கிறல ஆர்டிக்கல் 32 பயன்படுத்தி உச்ச நீதிமன்றத்திலையும் ஆர்டிக்கல் 226 பயன்படுத்தி உயர்நீதிமன்றத்திலும் நீதி பேராணைகள் 5 வகையான நீதி பேராணைகள் பிறப்பிக்கப்படுதுல, அதெல்லாம் கூட இங்கிலாந்துடைய சட்டமன்றத்திலிருந்து தான், இங்கிலாந்துடைய அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து தான் நம்ம எடுத்திருக்கோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் வந்து பார்த்திங்கன்னா முகவுரை மட்டுமா எடுத்திருக்கோம்? இல்லை, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமைகள், நீதி புனராய்வு, ஜுடிஷியல் ரிவ்யூ, அது நீதித்துறையோட சுதந்திரம், தலைமை நீதிமன்ற முறை, உச்ச நீதிமன்றம் தான் ஒட்டுமொத்த நீதித்துறைக்கும் தலைமையானது சொல்லலாம், அதெல்லாம் கூட அங்கிருந்து தான் எடுத்திருக்கோம். துணை குடியரசுத் தலைவர் முறை, குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்கிறோம்ல, இம்பீச்மெண்ட் ஆஃப் வைஸ் பிரசிடென்ட், அதெல்லாம் அங்கிருந்து தான் எடுத்திருக்கோம்.
குடியரசுத் தலைவர் துணை குடியரசுத் தலைவர், குடியரசுத் தலைவர், உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகளோட இம்பீச்மெண்ட்டும் பதவி நீக்கமும் கூட நம்ம அமெரிக்காவினுடைய அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து தான் எடுத்துப்பட்டோம். இதெல்லாம் அமெரிக்காவினுடைய அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து எடுத்தது. அடுத்தது வந்து சோவியத் யூனியன் ரஷ்யா. ரஷ்யாவிலிருந்து நம்ம என்னெல்லாம் எடுத்திருக்கோம்னா ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், அடிப்படை கடமைகள். நம்ம முகவுரையில் இடம்பெற்றக்கூட வார்த்தைகள் இருக்குல்ல, சமூக பொருளாதார அரசியல் நீதி, சோசியல் பொலிட்டிக்கல் அண்ட் எக்கனாமிக் ஜஸ்டிஸ்ன்னு சொல்கிறோம்ல, அந்த ஜஸ்டிஸை வந்து பார்த்திங்கன்னா சோவியத் யூனியன் ரஷ்யாவிலேருந்து தான் எடுத்தோம், ரஷ்ய புரட்சியிலேருந்து தான் எடுத்திருக்கோம். நீதியினுடைய மாண்புகள் அதையும் கூட நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரஷ்யா, சோவியத் யூனியன் ரஷ்யாவிலேருந்து எடுத்திருக்கோம். தென்னாப்பிரிக்காவிலேருந்து நம்ம என்ன எடுத்திருக்கோம் அரசியலமைப்புலேருந்து பார்த்திங்கன்னா அரசியலமைப்பு சட்ட திருத்தம், கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பண்ணுறோம்ல, சட்டத்தில் திருத்தம் செய்கிறத தென்னாப்பிரிக்காவிலேருந்து தான் எடுத்தோம். ராஜ்யசபா உறுப்பினர்கள் இருக்காங்களா, அவங்களுடைய தேர்தல் முறையை நம்ம வந்து பார்த்திங்கன்னா தென்னாப்பிரிக்காவிலேருந்து தான் எடுத்திருக்கோம். வினா எண் 3. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் சமதர்மம், சமய சார்பின்மை மற்றும் ஒருமைப்பாடு ஆகிய வார்த்தைகள் எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ 1976 42வது சட்ட திருத்தம். ஆப்ஷன் பி 1978 44வது சட்ட திருத்தம். ஆப்ஷன் சி 1985 52வது சட்ட திருத்தம். ஆப்ஷன் டி 1991 69வது சட்ட திருத்தம். சரியான விடை ஆப்ஷன் ஏ 1976 42வது சட்ட திருத்தம். ஆப்ஷன் பி 1978 44வது சட்ட திருத்தத்தில் என்ன கொண்டு வந்தாங்கன்னு பார்த்துருவோமா? அடிப்படை உரிமைகள் இருந்த சொத்துரிமை ஆர்டிகல் 31 மற்றும் ஆர்டிகல் 19ல 1F சொத்துரிமையை நீக்கிட்டு அதை ஒரு சாதாரண சட்ட உரிமையாக ஆர்டிகல் 300Aவில் பகுதி 12ல் கொண்டு போய் வச்சாங்க. மேலும் இந்த 44வது சட்ட திருத்தத்தில் வேற என்னெல்லாம் கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் எமர்ஜென்சி, தேசிய அவசர நிலையை கொண்டு வரணும்னா நீங்கள் என்ன பண்ணால் உள்நாட்டு கலவரம், அதாவது ஆயுதமேந்திய கிளர்ச்சி நடைபெற்றால் மட்டும்தான் ஒரு நாட்டுக்கு, ஒரு நாட்டின் முழுமைக்கோ அல்லது ஒரு நாட்டினுடைய ஏதாவது ஒரு பகுதிக்கோ நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், நேஷனல் எமர்ஜென்சியை கொண்டு வரலாம். மற்றபடி சாதாரண கலவரத்துக்கெல்லாம் நீங்கள் தேசிய அவசர நிலையை அறிவிக்க முடியாது அப்படின்னு சொல்லி மாத்துறாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தேசிய நெருக்கடி நிலையில வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சில சட்டத்தை, அடிப்படை உரிமையில் இருக்கிற சட்டத்தை நிறுத்தி வைக்க முடியாது. அந்த மாதிரி சரத்து 20 மற்றும் சரத்து 21 நிறுத்தி வைக்க முடியாது. இதை வந்து 42வது சட்ட திருத்தத்தின் மூலம் என்ன கொண்டு வராங்கன்னா, நீங்க அந்த சட்டத்தையும் கூட நிறுத்தி வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை திரும்ப ரிவர்ட் பண்ணாங்க.
சரத்து 20 மற்றும் 21 நீங்கள் நிறுத்தி வைக்க முடியாது, அவசர நிலையில் கூட நிறுத்தி வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி மாற்றினாங்க. பாராளுமன்றம் மற்றும் சட்டமன்ற கூட்டங்களை நடத்துவதற்கு குறைந்தபட்ச உறுப்பினர்கள் எண்ணிக்கை, குவாரம்னு சொல்லுவாங்க, அதாவது 1/10, 10ல் ஒரு பங்கு, அந்த உறுப்பினர்கள் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து ஒரு பாராளுமன்ற சட்டத்தை கூட்டணும் அப்படின்றத திரும்பவும் கொண்டு வந்தாங்க. இது 42வது சட்ட திருத்தத்தில் தேவையில்லை, குறைந்தபட்ச உறுப்பினர்கள் எண்ணிக்கை தேவையில்லைன்னு சொன்னாங்க. அதை திரும்ப ரிவோக் பண்ணாங்க. வாழும் உரிமை, தன்னுரிமை, பத்திரிகை சுதந்திரம் இதெல்லாம் கூட திரும்பவும் நமக்கு வழங்கப்பட்டது. இதெல்லாம் வந்து 42வது சட்ட திருத்தத்தின் மூலம் 42வது சட்ட திருத்தத்தில் சில திருத்தங்களை 44வது சட்ட திருத்தத்தில் கொண்டு வந்தாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 52வது சட்ட திருத்தத்தில் என்னெல்லாம் கொண்டு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, கட்சி தாவல் தடை சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்டவணையே உருவாக்குறாங்க. அட்டவணை 10 முதன் முதல்ல புதுசாக 1985 தான் அட்டவணை 10 உருவாக்குறாங்க. பாராளுமன்ற உறுப்பினர்களோ இல்லை சட்டமன்ற உறுப்பினர்களோ மாற்று கட்சியில் போய் சேர்றாங்க அப்படின்னா கட்சி தாவல் தடை சட்டம் கொண்டு வந்து அந்த உறுப்பினர்களுடைய உறுப்பினர் பதவியை நீக்கம் செய்கிறது தான், பதவி இழத்தலை குறிப்பது தான் இந்த கட்சி தாவல் தடை சட்டம். 69வது சட்ட திருத்தம் மிக முக்கியமான சட்ட திருத்தம், நம்ம எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கக்கூடிய சட்ட திருத்தம். நமது இந்தியாவுக்கு டெல்லி தலைநகராக அறிவிச்சிருக்காங்க. இதை எப்போ அறிவிக்கிறாங்க, டெல்லிக்கு சிறப்பு அந்தஸ்து எப்போ கொண்டு வந்தாங்கன்னா இந்த 69வது சட்ட திருத்தத்தின் மூலம் தான் டெல்லிக்கு சிறப்பு அந்தஸ்தை கொண்டு வராங்க. இந்த சட்டம் வந்து பார்த்திங்கன்னா 1991 அறிமுகப்படுத்துகிறாங்க. இது எப்போ நடைமுறைப்படுத்துகிறாங்க, டெல்லி எப்போ இந்தியாவினுடைய கேபிட்டலாக ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 1 1992 தான் டெல்லி இந்தியாவினுடைய கேபிட்டலாகவும் டெல்லிக்கு சட்டமன்றம் 70 இடங்கள் கொண்ட சட்டமன்றத்தையும் ஏற்படுத்துறதுக்கு வழிவகை செய்தது தான் இந்த 69வது சட்ட திருத்தம். வினா எண் 4. முகவுரையை கொண்டே இந்திய அரசியலமைப்பு மதிப்பீடு செய்யப்படுகிறது, மேலும் இதுவே அரசியலமைப்பின் அணிகலன் போன்றது என்று கூறியவர் யார்? Option A A V Dicey, option B Ernest Barker, option C N A Palkhivala, option D Thakur Das Bhargava. சரியான விடை option D Thakur Das Bhargava. A V Dicey முகவுரை குறித்து என்ன சொல்லியிருக்காருன்னா, வழக்குகளின் சொர்க்கமே முகவுரை அப்படின்னு சொன்னார். ஏர்னஸ்ட் பர்கர் அவர் முகவுரை குறித்து என்ன சொல்றாருன்னா, இந்திய அரசியல் அமைப்பின் திறவுகோல் தான் முகவுரை அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்.ஏ. பால்கிவாலா இந்திய அரசியலமைப்பின் அடையாள அட்டை போன்றது தான் முகவுரை அப்படின்னு சொன்னவர் தான் என்.ஏ. பால்கிவாலா. அடிக்கடி TNPSCல கேட்டுக்கிட்டே இருக்காங்க இந்த முகவுரை தொடர்பான கூற்றுகளில் ஒவ்வொரு கூற்றும் யார் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கே.எம். முன்சி அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவில் உறுப்பினராக இருந்தார்ல, அவர் முகவுரை குறித்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நமது இறையாண்மை வாய்ந்த மக்களாட்சி குடியரசின் ஒரு ஜாதகம் தான் முகவுரை அப்படின்னு சொன்னார். அதாவது அரசியல் அமைப்புக்கு ஒரு ஜாதகம் போன்றது முகவுரை அப்படின்னு சொன்னவர் யாரு? KM Munshi. அதே சட்ட வரைவுக்குழு உறுப்பினராக இருந்த அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் என்ன சொல்றாருன்னா, நமது நீண்ட நாள் கனவை முகவுரை பிரதிபலிக்கிறது அப்படின்னு சொன்னாரு. முகவுரை என்பது தமது நீண்ட நாள் கனவை பிரதிபலிப்பது தான் முகவுரை அப்படின்னு சொன்னவர் யாரு? அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர். ஹிதாயதுல்லா அவர் என்ன சொல்றாருன்னா, அரசியல் அமைப்பின் உயிர் நாடியாக விளங்குவது தான் முகவுரை அப்படின்னு சொன்னாரு. இதெல்லாம் முகவுரை தொடர்பான முக்கியமான கூற்றுகள்ல அடிக்கடி TNPSCல கேட்டுட்டு இருக்கிறது, மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வினா எண் 5, முகவுரை தொடர்பான வழக்குகளில் அல்லாதது எது? கேள்வியை நல்லா கவனிச்சுங்க. முகவுரை தொடர்பான வழக்குகளில் அல்லாதது எது? ஆப்ஷன் ஏ மினர்வா மில் வழக்கு 1980. ஆப்ஷன் பி LIC India வழக்கு 1995. ஆப்ஷன் சி கேசவானந்த பாரதி வழக்கு 1973. ஆப்ஷன் டி பெருபாரி வழக்கு 1960. சரியான விடை ஆப்ஷன் ஏ மினர்வா மில் வழக்கு 1980. இந்த மினர்வா மில் வழக்கு என்பது எதற்காக தொடுத்திருப்பாங்கன்னா, அடிப்படை உரிமைக்கும் டிபிஎஸ்பின்னு சொல்லுவாங்கள்ல, அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாட்டுக்கும் இடையே முரண்பாடு வரும்போது எது உயர்ந்தது இல்லை எது மேலானது அப்படிங்கிறத தீர்மானிக்கும் பொருட்டு வழக்கு தொடுக்கிறாங்க உச்சநீதிமன்றத்தில். இந்த வழக்கில் தீர்ப்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, அடிப்படை உரிமையும் சரி அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடு டிபிஎஸ்பியும் ரெண்டுமே சமமானது தான். இது ரெண்டும் சமமாக இருந்தால் தான் ஒரு நாட்டினுடைய மக்கள் நலன், பொது நலன் பாதுகாக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க இந்த வழக்கில். மற்ற 3 வழக்குகளும் முகவுரை தொடர்பான வழக்குகள். பெருபாரி வழக்கு முதன் முதல்ல தொடுத்திருப்பாங்க. இந்த பெருபாரி என்பது ஒரு இந்தியாவுக்கும் கிழக்கு பாகிஸ்தானுக்கும் இடையில இருந்த ஒரு சிறிய கிராமத்தை யார் எடுத்துக்கிறது அப்படிங்கிறத தொடர்பான வழக்கை தொடுக்கிறாங்க. இந்த வழக்குல வந்து என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முகவுரை என்பது அரசியல் அமைப்பின் ஒரு பகுதி அல்ல அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது இதை தொடர்ந்து கேசவானந்த பாரதி வழக்கு 73, LIC India வழக்கு 95லையும் தொடுக்கும்போது முகவுரை என்பது அரசியலமைப்பின் ஒரு பகுதி தான், நீங்கள் அதில் ஏதாவது ஒரு திருத்தம் கொண்டு வரணும்னா அதனுடைய அடிப்படை கட்டமைப்பை மாற்றாமல் நீங்கள் திருத்தம் கொண்டு வரணும், அப்போ தான் அந்த சட்டம் செல்லும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வழக்கு குறித்து டீட்டெயிலான தகவல் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்டில் நீங்கள் பதிவிடுங்க. இது குறித்து வீடியோ நம்ம பதிவேற்றம் செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மேலும் தொடர்ச்சியாக இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.